Hi dear viewers, welcome to our channel. கோழிங்களுக்கு ஏற்படக்கூடிய இரத்த கழிச்சலை வந்து நம்ம வந்து ரொம்ப சுலபமாக சரிப்படுத்தலாம். எந்த அளவுக்கு ஒரு வேகமாக பரவக்கூடிய நோயோ அதே மாதிரி குணப்படுத்துறதும் ஒரே நாளில் குணப்படுத்திடலாம். மிஞ்சி போனால் 2 நாளில் குணப்படுத்திடலாம். அதுக்கு மேலே இரத்த கழிச்சல் பண்ணையில் இருக்காது. இந்த இரத்த கழிச்சல் வந்து சாதாரணமாக ஏன் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீவன பிரச்சனையினாலும் தண்ணீர் வைக்கிற பாத்திரம் சுத்தமாக இல்லாதனால இந்த ரெண்டே ரெண்டு ரீசனுக்காக தான் இரத்த கழிச்சல் வந்து அதிகமாக ஏற்படும். அதுக்கு அடுத்தபடியாக எதனால் ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, கோழி வந்து கொஞ்சம் பயந்துச்சுன்னா, ரொம்ப பயப்படுது, பயந்து பயந்து கூண்டு உள்ள ஓடுது அப்படின்னா இரத்த கழிச்சல் வர அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த காரணத்தை தவிர இரத்த கழிச்சல் வந்து வேறு எதுக்காகவும் வராது. அப்படி இரத்த கழிச்சல் வந்ததுன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, கோழி வந்து தீனிலாம் நல்லா தான் எடுக்கும். மொதல் 3 நாளைக்கு எதுவுமே உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாது. அதோட எச்சத்தை பார்த்தாலே ஒழிய கோழிக்கு இரத்த கழிச்சல் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. கோழி வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கிற மாதிரியே தெரியும். 4வது நாளில் தான் வந்து கோழி வந்து ரெக்கையை தொங்க போடும். தீவனம் எடுக்கிறதுல வந்து பிரச்சனையாகும், தீவனம் எடுக்காது, அப்படியே நின்றுட்டுருக்கும். 5வது நாள் இல்லை 6வது நாள் கோழி வந்து இறந்து போயிடும். இது வந்து ஒரு பரவக்கூடிய நோயின்றதால ரொம்ப ஈஸியாக வந்து டக்கு டக்குன்னு எல்லா கோழிக்கும் பண்ணையில் வந்து பரவிடும்.
நான் 3 நிமிஷம் 2 நிமிஷம் ஓட்டும்.
இதை வந்து கட்டுப்படுத்துறது வந்து ரொம்ப சுலபம்தான். இதுக்கு என்ன பண்ணோன்னா, டெய்லி வந்து பண்ணையை
என்ன மொபைல் இது?
இதா
பார்க்கக்குள்ள கோழி எச்சத்தையும் நம்ம பார்க்கணும்.
சரி, 6000 ரூபா.
கோழி எச்சத்தை பார்த்தோம்னா எந்த நோயின்னு நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும்.
நல்லா இருக்கு கிளாரிட்டி,
எச்சத்தை பார்த்து ஒருத்தவங்க நோயை கண்டுபிடிக்கிற அளவுக்கு நம்மளோட திறனை வளர்த்துக்கிட்டால் தான் பண்ணையை வந்து நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்த முடியும்.
நல்லா தான் இருக்கு.
ஃபோனே 6000.
கோழிக்கு என்ன நோய் இருக்குது, அதுக்கு என்ன மருந்து கொடுக்கலான்னு நமக்கு வந்து தெரிய வரும். இப்போது இரத்த கழிச்சலை வந்து ஈஸியாக குணப்படுத்தக்கூடிய ஒரே மருந்துனா அது வந்து மணத்தக்காளி மட்டும்தான். நம்ம நாட்டு மருத்துவத்தில் மணத்தக்காளி வந்து பழத்தை, காய், இலை இது எல்லாத்தையுமே வச்சு நல்லா அரைச்சி, மிக்சி இருந்தால் மிக்சியில் அரைச்சிக்கலாம், அம்மியில் இருந்தால் அம்மி அரைச்சிக்கலாம். அதெல்லாம் அரைக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அரைச்சிட்டு அந்த தண்ணியை எடுத்து மொதல் நாளே நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா கோழிக்கு குடிக்கக்கூடிய தண்ணியில் கலந்து வச்சுட்டு மீதி இருக்கிற சாறை தீவனத்தில் நல்லா பிசைஞ்சி கோழிங்களுக்கு தீவனத்தில் போட்டுடுங்க. ஒரே நாளில் கட்டாயம் ரத்த கழிச்சல் சரியாயிடும். மிஞ்சி போனால் 2வது நாளும் இதையே கண்டினியூ பண்ணிங்கன்னா சரியாக போயிடும். இப்போது நான் 3 நாள் பார்க்காம விட்டுட்டேன், கோழி வந்து தீனி எடுக்கலை, தண்ணியும் குடிக்கல, ரத்த கழிச்சல்னால ரெக்கையை தொங்க போட்டுக்கிட்டு அப்படியே நிற்கிது அப்படின்னா சிரஞ்சி மூலிமா 10 ml எடுத்து நீங்களே வந்து அதை ஃபீட் பண்ணுங்கள் வாய் வழியாக.
இது என்னது தெரியுமா? குப்பை மீன்.
அப்படி ஃபீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக குணப்படுத்திடலாம். இல்லை நான் வந்து டவுனில் இருக்கேன், எனக்கு வந்து மணத்தக்காளிலாம் கிடைக்கல, நான் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்ப்ரோலியம்னு ஒரு மருந்து இருக்குது. இது ஆங்கில மருத்துவ முறை. 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம். ஆனால் நான் 2 கிராம் தான் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் இல்லை 2 கிராம் அது கூட கலந்து நல்லா அதை வந்து கலக்கி கரைய வச்சுட்டு கோழி குடிக்கிற தண்ணியில் வச்சிட வேண்டியதான்.
அது குடிச்சதுன்னா ஒரே நாளில் ரத்த கழிச்சல் வந்து சரியாக போயிடும். பேர் வந்து ஆம்ப்ரோலியம் அல்லது அம்ப்ரோலியம். இது வந்து உடனே குணப்படுத்தக்கூடியது. இது ரெண்டு வழியில் வந்து ரத்த கழிச்சலை நம்ம ஈஸியாக குணப்படுத்திக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு ரத்த கழிச்சலே வரக்கூடாது அப்படின்னா தீவன தட்டையும் தண்ணி வைக்கிற பாத்திரத்தையும் சுத்தமாக வச்சுக்கோங்க. எந்த காரணத்தை கொண்டியும் தீவனம் ஈரமாயிடுச்சு அப்படின்னா அதை காய வச்சு திரும்ப கோழிகளுக்கு போடாதீங்க. ஏன்னா நீங்கள் ஈரமாயிடுச்சு நான் காய வச்சு திரும்ப போடுறேன் அப்படின்னா அது வந்து ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிடும். அது போயிட்டு இரைப்பையில் வந்து புண்ணை ஏற்படுத்தும். அது வந்து குடலுக்கு பரவும். இது மூலியமாக இரத்த கசிவு ஏற்பட்டு அந்த ரத்தம் வந்து ஆசன வாய் வழியாக எச்சத்தில் வர்றதுக்கு பேர் தான் இரத்த கழிச்சல். மற்றபடி இது ஒன்றும் பெரிய நோய் தொற்றுலாம் இல்லை. இரைப்பையிலையும் இறக்குடல்லையும் ஏற்படக்கூடிய காயத்துலேருந்து ஏற்படக்கூடிய இரத்த கசிவை மோஷன் வழியாக அது வந்து வெளியே அனுப்புது, அவ்வளோதான். இது எந்த அளவுக்கு வேகமாக பரவக்கூடியதுன்னா ஒரே நாளில் 10 கோழி 20 கோழின்னு டக்குன்னு பரவும், இறப்பு விகிதத்தை அதிகப்படுத்தும். இது எவ்வளோ வேகமாக பரவுதோ அதை விட வேகமாக வந்து இதை வந்து குணப்படுத்திட முடியும். அதனால் இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. இது ஒரு சாதாரண சாதாரண நோய் தான். இதை கண்டு பயப்படவும் தேவையில்லை. இதுக்கு வந்து கோழியெல்லாம் நம்ம கொடுத்துடணும், பண்ணையெல்லாம் சுத்தப்படுத்தணும் அப்படிலாம் எதுவுமே இல்லை. கோழியை வந்து அதோட எச்சத்தை அது மெரித்து அதுலேயே தீவனத்தை போட்டு திங்காமல் மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டா போதும். இரத்த கழிச்சலை வந்து ஈஸியாக சரி பண்ணிடலாம். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே வந்து மணத்தக்காளியை வீட்டில் வளர்த்துக்க பாருங்கள், அது ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.